அடுத்த சீசனில் தோனி விளையாடுவாரா? சிஎஸ்கே அணி பிளேஆஃப் போட்டியில் தோற்றதையடுத்து தோனி உடனடியாக சொந்த ஊரான ராஞ்சிக்கு கிளம்பி சென்றார். முன்னதாக அவர் ஆர்சிபி வீரர்களுக்கு கை கொடுக்காமல் என்ற சர்ச்சையும் எழுந்தது. ஆனால் அதைப்பற்றி அவர் எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. அவர் என்னதான் 42 வயதானாலும் எதிரணியில் விளையாடுபவர்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துவார். அவர் நடப்பு சீசனில் 14 ஆட்டத்தில் 220.55 ஸ்ட்ரைக்ரேட் வைத்துள்ளார். மொத்த சீசனுக்கும் 13 சிக்சர்களை அடித்து 161 ரன்கள் எடுத்துள்ளார். இதன் ரகசியம் என்னவென்று அவரே கூறியிருந்தார். வருடம் முழுவதும் குடும்பத்துடன் செலவு செய்யும் அவர் கிரிக்கெட் விளையாடாமல் இருப்பது மிகவும் கடினமான விஷயம். மேலும் அவர் நேரடியாக ஐபிஎல் போட்டியில் மட்டும்தான் கலந்துகொள்கிறார். இதனால் வருடம் முழுவதும் அவர் தன் உடம்பை பிட் ஆக வைத்துக் கொள்வாராம். இன்டர்நேஷனல் பிளேயர்களுக்கு எதிராக டஃப் கொடுப்பது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. வயதானாலும் யாரும் எதையும் தள்ளுபடி செய்யமாட்டார்கள். மேலும் அவர்களுக்கு சமமாக நான் விளையாடுவதற்கு என்னுடைய ஃபிட்னஸ் மற்றும் ஃபார்ம் ரொம்ப முக்கியம் என அவர் கூறினார். மேலும் சமூக வலைதளத்தில் நேரத்தை செலவிடுவதை குறைத்துக் கொள்வாராம். ஏனென்றால் அதில் கவனத்தை செலுத்தும் போது ஃபிட்னஸ் போன்ற விஷயங்களில் நேரத்தை செலவிட முடியவில்லை என்றும் கூறியிருக்கிறார். ஒருவேளை பொழுதுபோகவில்லை என்றால் பைக்கில் பயணம் செய்வது அல்லது பழைய வாகனங்களில் பயணம் செய்வது அல்லது காரேஜ் செல்வது போன்ற வேலைகளில் ஈடுபடுவாராம். அது அவருக்கு ரிலக்ஸ் தருகிறதாம். ஓய்வு குறித்து சிஎஸ்கே அணியின் அதிகாரி கூறுகையில் அவர் தனது முடிவை அடுத்த சில மாதங்கள் கழித்து கூறுவதாக தெரிவித்துள்ளாராம். மேலும் கால் தசை நார் வலியால் அவதிப்பட்டு வந்தவர் லண்டனில் சிகிச்சை மேற்கொள்ள போகிறார் என்ற தகவலும் வந்துள்ளது. இதனால் அந்த சிகிச்சை முடிந்ததும் தனது முடிவை கூறுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒருவேளை அடுத்த சீசனில் பங்கேற்றால் அவர் விக்கெட் கீப்பராக அல்லாமல் இம்பாக்ட் பிளேயராக இறங்கி பேட்டிங் செய்வார் எனவும் கிரிக்கெட் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே கோலி மற்றும் சில வீரர்கள் இம்பேக்ட் பிளேயர் நடைமுறை ரத்து செய்யக்கோரி பிசிசிஐயிடம் கோரிக்கை வைத்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நடப்பு சீசனில் அவர் தனது கேப்டன் பதவியை ராஜினாமா செய்தவுடன் ரசிகர்கள் மத்தியில் பெரும் கவலை ஏற்பட்டது. இருப்பினும் இந்த சீசனில் வென்று டோனியை சிறப்பாக வழியனுப்ப வேண்டும் என்ற ஆசை ரசிகர்கள் மத்தியில் இருந்தது. அதுவும் பிளேஆஃப் போட்டியில் வெளியேறியவுடன் போனது. இதனால் அடுத்த போட்டியிலாவது கோப்பையை வென்றால் சிறப்பாக வழியனுப்ப வேண்டும் என்று ரசிகர்களின் ஆசை. உங்களின் ஆசை என்னவென்று கமண்டில் கூறுங்கள். இந்த வீடியோ குறித்து உங்கள் கருத்தை கமெண்ட் செய்யுங்கள்.